தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மறுபடியும் இந்த நாளில் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி. தேவனுக்கு மகிமை. இப்பொழுதும் இந்த நாளிலும் ஆண்டவர் நம்முடைய சிந்தனைக்காக தருகிற வேத வாக்கியங்களை நாம் தியானிப்பதற்கு முன்னால் ஜெபம் பண்ணுவோம். ஒரு சிறிய ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்பா. நன்றி கர்த்தாவே, நன்றி இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே, இந்த தீமை நிறைந்த உலகத்தில் வாழ்ந்த எங்களை நீர் உம்முடைய பிள்ளைகளாக மாற்றினீர். இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. உம்முடைய அன்புக்காக நன்றி கர்த்தாவே. கர்த்தாவே, உம்முடைய திருவசனத்தை கொண்டு எங்களை நீர் சுத்திகரித்து இந்த ரட்சிப்புக்குள்ளாக எங்களை கொண்டு வந்தீர். அந்த சத்தியத்தை நாங்கள் சொல்ல வேண்டும் என்பது உம்முடைய கட்டளையாக இருக்கிறபடினால அதை சொல்வதற்காக இன்று வந்திருக்கிறோம். இன்று நீர் தந்த வார்த்தைகளை எடுத்துரைக்க கிருபை தாரும். இந்த வார்த்தை மக்களுடைய செவிகளில் விழும்போது கர்த்தருடைய வார்த்தையாக இருதயத்தில் பதியட்டும். கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா. பேசும் பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறோம். இந்த வார்த்தைகளை அனுப்புகிற காரியமாய் வாய்க்க பண்ணும். நன்மையானவர்களை செய்யும் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரட்சிப்பு உண்டாகட்டும். வல்லமையான காரியங்களை செய்யும். ஆசீர்வதியும். கர்த்தாவினுடைய பிரசன்னத்துக்குள்ளாக எங்களை வைத்துக் கொள்ளும். தாங்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், அதாவது கடவுள் யாருக்கு செவி கொடுக்கிறார், யாரை அங்கீகரிக்கிறார் என்பதெல்லாம் வேதத்தில் இருக்கிறது. ஆனபடினால கடவுளை அறிந்தவர்கள், விசேஷமாக கிறிஸ்தவ மக்கள் அறிய வேண்டிய காரியம் என்னவென்று உங்கள் மத்தியில் சொல்லும்படியாக கர்த்தர் வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. என்று ஆண்டவரை நோக்கி ஜெபமிடுகிறது தேவனுடைய, அதாவது நாமந்தரிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்ல, அநேகர் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்றார்கள் என்று நாம் காணுகின்றோம். ஆனால் இந்த கூப்பிடுதலை ஆண்டவர் கேட்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த கூப்பிடுதலை ஆண்டவர் கேட்கின்றாரா என்கிறதை அறிந்து கொண்டு நாமும் இந்த நாட்களில் அவைகளை கண்டுபிடித்து நம்முடைய ஜெபம், நம்முடைய ஆராதனை, தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மையான ஈவாகிய ஆசீர்வாதம், இவைகளெல்லாம் நமக்கு கிட்டும்படியாக, பிரயோஜனமாக இருக்கும்படியாக நாம் செய்ய வேண்டிய காரியங்களை ரெண்டு வார்த்தையின் மூலமாக நாம் பார்ப்போம். வாசிக்கலாம். சங்கீதம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பதினேழு பதினெட்டு வசனங்களை நாம் பார்க்கலாம்.
அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார்.
என்னுடைய வாயினால் கூப்பிட்டேன், என்னுடைய நாவினால் அவர் புகழப்பட்டார்.
என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால்
இப்படி நான் செய்தும் என்னுடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன் ஆனால் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
ஆண்டவர் எனக்கு செவி கொடார்.
அவர் என்னுடைய நாவினாலே என்னுடைய வார்த்தையினாலே அவர் மகிமைப்படுகிற காரியங்கள் நடந்தாலும் என்னுடைய உள்ளத்தில் அக்கிரமமான சிந்தை இருக்குமானால் ஆண்டவர் இவைகளை அங்கீகரிக்க மாட்டார் என்பதுதான் அதனுடைய பொருள். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்படிப்பட்ட நிலையோடு இருந்து கொண்டு ஆண்டவரிடத்தில் விண்ணப்பித்தால் அந்த விண்ணப்பத்துக்கு அந்த வார்த்தைக்கு செவி கொடார் என்று எழுதியிருக்கிறது. அன்பானவர்களே, கவனிங்க, இந்த தேவனுக்கு பிரியமில்லாத அக்கிரமமான சிந்தை நம்முடைய சிந்தனையை வைத்துக்கொண்டு நாம் ஏறெடுக்கிற விண்ணப்பங்களை அவர் கேட்கிறதில்லை, அவர் அதற்கு செவி கொடுக்க மாட்டார் என்று. அதாவது ஜெப கூட்டங்கள் நிறைய நடக்கின்றது என்று ஐக்கியம் என்று சொல்லி எல்லோரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுகிற ஜெபம் நடக்கிறது. ரொம்ப பாராட்ட வேண்டியதுதான். அவர் நாவினாலே அவர் புகழப்படுகின்றார், புகழப்படுகின்றார், வாயினால கர்த்தருக்கு மகிமை ஏறெடுக்கப்படுகின்றது. ஆனால் இதை கர்த்தர் அங்கீகரிக்கிறாரா என்பதை நாம் அறிய வேண்டும். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படி செய்கிற அப்படி செய்த போதிலும் அவர்களுடைய இருதயத்தில் அக்கிரமத்தை வைத்துக் கொண்டு அந்த அக்கிரம இருதயத்தில் இருக்கிறபடினால் அது சிந்தனையிலே கிரியை செய்து கொண்டு இருந்து அப்படிப்பட்ட விண்ணப்பங்கள் இறைவனுடைய சமூகத்தில் போய் எட்டாது, அங்கே போய் சேராது, அங்கிருந்து பதில் வராது, அந்த விண்ணப்பத்திற்குரிய நன்மைகள் ஒன்றும் கிடைக்காது என்கிறதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அந்த கடைசி காலத்தில் நம்முடைய ஜெபம் மட்டும் இல்லை, நம்முடைய ஆராதனை எப்படி இருக்க வேண்டுமா இங்கே நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் ஒரு பதினேழு வரைக்கும் நாம் வாசிக்க கேட்போம், வாசிக்கலாம்.
நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்?
பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் சொன்னது கேட்டது யார்?
இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம்.
வீணான காணிக்கையை கொண்டு வர வேண்டாம். இப்படி அதாவது மிதிக்க சொன்னது யார்? இப்படி வீணான காணிக்கை, தவறான முறையில் சம்பாதித்த பணங்கள், இவைகளை கொண்டு வந்து படைக்க சொன்னது யார்? ஆனபடினால வீண் காணிக்கையை கொண்டு வர வேண்டாம்.
தூபங்காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது.
ஆ
நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாதப்பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன்.
ஆ ஆ
உங்கள் மாதப்பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது. அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
இன்று பாருங்கள், என்றும் இல்லாத அளவுக்கு அதாவது மாத பிறப்புகள், பண்டிகை நாட்கள், ஓய்வு நாட்கள், சபை கூடுதல், விசேஷித்த கூடுகைகள் என்று நடக்கிறத நாம் பார்க்கிறோம். என்று ஆலயங்களை பாருங்கள், அதாவது ஒன்றாம் தேதி மாதப்பிறப்பு அன்றைக்கு விடியற்காலமே ஆராதனை நடக்கிறது என்று நாம் காணுகின்றோம். இப்படி நீங்கள் வந்து என்னுடைய சமூகத்தை மிதிக்கும்படியாக, இப்படி நீங்கள் ஆலயத்துக்கு வரும்படியாக, இப்படி என்னை ஆராதிக்க சொன்னது யார் உங்களுக்கு? எப்படி சொன்னது? இதை நான் ஆரோசிக்கிறேன், இதை நான் சுமந்து சுமந்து இளைத்து போனேன், இவைகளிலே நான் மகிமைப்படவில்லை, இவைகளை நான் அங்கீகரிக்கிறது இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். இருதயத்திலே அக்கிரமத்தை வைத்துக் கொண்டு அதாவது என்னுடைய சமூகத்தில் வந்து ஏராளமான காணிக்கைகளை நீங்கள் கொண்டு வருகிறீர்களே, அது எனக்கு அரோசியமாய் இருக்கிறது, அவைகளெல்லாம் நான் சுமந்து இளைத்து போனேன், வேண்டாம் எனக்கு இது. நீங்கள் அதாவது ஒழுங்காக அதாவது மாத பிறப்பு, பகுதி நாள், பண்டிகை நாட்கள், சபை கூடுதல் எல்லாம் செய்கிறீங்க, இதில் நான் பிரியப்படவில்லை, இதை நான் அங்கீகரிக்கவில்லை. காரணம், உங்களுடைய உள்ளத்தில் அக்கிரம சிந்தை இருக்கிறது. அந்த அக்கிரம சிந்தை ஏழு நீங்கள் எதை செய்தாலும் அதை நான் அரோசிக்கிறேன், அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கர்த்தர் அன்று சொன்ன வார்த்தை இன்று நமக்கும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனை ஆராதிப்பது வாயினால் அல்ல, இருதயத்தினால. தேவனுக்கு மகிமை. நான் பாடும் போது என்னுடைய உதடுகள் மட்டுமல்ல, நாவினாலே புகழப்பட்டு நாவினாலே ஆண்டவர் கனம் பண்ணுகிறது மட்டுமல்ல, இதையும் சேர்ந்து கம்பீரிக்கணும். இருதயத்தில் இருந்தவருக்கு மகிமை செலுத்தப்பட வேண்டும். நான் பாடுகிற பாடல் இருதயத்திலிருந்து தூபமாக தேவனுக்கு முன்பாக சொந்த வாசனையாக அது செல்ல வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். தேவனுக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. தம்மை ஆராதிக்கிறவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு மாதிரி காண்பித்திருக்கிறார் இயேசு கிறிஸ்து. தேவனுக்கு மகிமை. பிதா இப்படித்தான் விரும்புகிறார். அப்படிப்பட்ட இடத்துக்குத்தான் அவர் வருவார், அவைகளைத்தான் ஏற்றுக்கொள்வார். அங்கே தான் தேவ மகிமை இறங்கும். அங்கே வருகிறவர்கள் ஆனந்த களிப்படைவார்கள், பரவசம் அடைவார்கள். அங்கே அவர்கள் உலகத்தை எல்லாம் மறந்துவிட்டு பல மணி நேரங்கள் அங்கே அந்த மகிமை உள்ள ஆராதனை செலுத்துகிறார்கள் என்று நாம் காணுகின்றோம். சத்தத்தை கேட்கின்ற அன்பானவர்களே, இந்த உலகத்தில் பெரும்பகுதி மக்கள் இயேசுவை ஆராதிக்கிற அறிந்தவர்கள் தானே, கிறிஸ்தவர்கள் தானே. ஆனாலும் அதாவது ஏறெடுக்கிறவர்களை நான் அங்கீகரிக்கவில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது இன்று நாம் பார்க்கிறோம் அல்லவா, கொஞ்சமே மக்கள் இருதயத்தை எப்படி செம்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது நம்மில் இருக்கிற பிறவி குணமாகிய அல்லது நம்மில் உள்ள பூர்வீகத்தில் முற்காலத்தில் முற்பிதாக்களிடத்தில் உள்ள அந்த அக்கிரமம், அக்கிரம சிந்தை என்னிலே பின்தொடர்கிறது. அதிலிருந்து விடுதலை எப்படி என்பதற்கு உரிய ஆலோசனை பெற்றவர்கள் ஆராதிக்கிற ஸ்தலங்களை நாம் பார்க்கின்றோம். தேவனுக்கு மகிமை. அங்கே கர்த்தர் மகிமைப்படுகின்றார். அங்கே தேவனை துதிக்க ஆரம்பித்த உடனே அவர் பரவசம் அடைந்து மக்களை ஆட்கொள்கின்றார் என்று நாம் காணுகின்றோம். அங்கே ஏறெடுக்கிற ஆசீர்வாதம் ஜெபம். இவைகளுக்கு கர்த்தர் தக்க ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். தேவனுக்கு மகிமை. மக்கள் தேவ சமூகத்தில் வந்து ஜெபம் பண்ணி ஆராதித்தோம் போகும்போது வெறும் பாத்திரமாக திரும்புகிறதை உணர்கிறார்கள் அல்லவா? இந்த வார்த்தை கேட்கும்போது உங்களுக்கு தான் தெரியுமே. அதாவது ஆலயத்துக்கு போனபடி போனது மாதிரி தான் திரும்பி வர்றோம் என்று சொல்கிறோம் அல்லவா? இல்லை, நமது ஆண்டவராகிய தேவன் சொல்லியிருக்கிறார், அங்கே என்னுடைய பரிசுத்த ஜெப வீட்டில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து என்ன பண்ணுவேன்? அங்கே மகிழ பண்ணுவேன், மகிழ பண்ணுவேன் என்று திருவாக்கு சொல்லுகிறது. அழைத்து கொண்டு வருவது எதற்காக? அவருடைய கவலைகள், துன்பங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அங்கே இறை சமூகத்திலே கர்த்தரை கண்டு தரிசித்து அவருடைய மகிமையினால் உள்ளும்புறமும் நிரப்பப்பட்டு அவர்கள் அங்கே ஆனந்திக்கிறார்கள். அதுதான் தேவ நன்மை, ஐஸ்வர்யம் என்று சொல்வது அதுதான். எரேமியா தீர்க்கதரிசி எழுதும்போது அவர் இப்படி எழுதுகிறார். எரேமியா ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வாக்கியத்தை வாசிக்கும் போது, தேவாலயத்துக்கு வருகிற அல்லது கடவுளை ஆராதிக்கிற அல்லது கடவுளை நோக்கி ஜெபம் பண்ணுகிற எல்லோருக்கும் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். எல்லாருக்கும் வைத்திருக்கிறார். வைத்துக் கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் தான் கர்த்தர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே ஆண்டவருடைய விருப்பம். அது ஆசீர்வதிப்பதுதான் விருப்பம். ஆனால் என்ன அந்த ஆசீர்வாதத்தை பெறாமல் நம்மை தடுக்கிறது என்கிறதை கண்டுபிடிக்க வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிக்கிறது தான் பாக்கியம். அப்படினால் இங்கே சொல்கிறார் பாருங்க, வாசிக்கலாம்.
உங்கள் அக்கிரமங்கள் இவைகளை விலக்கி,
எவைகளை விலக்கி உங்களுக்கு அவர் கொண்டு வந்திருக்கிற ஆசீர்வாதத்தை இவைகளை விலக்கி,
உங்கள் பாவங்கள் உங்களுக்கு நன்மையை வரவட்டாதிருக்கிறது.
இதுதான் உங்களுடைய அக்கிரமம். இருதயத்தில் அக்கிரம சிந்தை பெருகி இருக்கிறபடியினால் அவர் உங்களுக்கு ஆலயத்துக்கு வருகிற என்னுடைய மகள், என்னுடைய மகன், என்னுடைய பிள்ளைகள் வருகிறார்கள். அவர்களுக்கு என்னென்ன குறைபாடு இருக்கிறது, அவர்களுக்கு என்னென்ன வருத்தம் இருக்கிறது, என்ன சஞ்சலம் இருக்கிறது என்றெல்லாம் அவர் அறிந்து அதை கொடுக்க வேண்டும் என்று நம்மை ஆலயத்துக்கு அழைத்து வருகின்றார். அல்லது ஜெப வேளைக்குள்ளே நம்மை நடத்துகின்றார். அங்கே அவர்களை அழைத்து கொண்டு வந்து இந்த ஐஸ்வர்யம், மனிதனுடைய ஐஸ்வர்யம் என்ன? இதுதான், மகிழச் செய்வது, மகிழுகிறது, களி கூறுகிறது, பொங்கி வழிகிற அனுபவம் இருக்கிறது அல்லவா? அது இந்த உலகத்துக்குரிய நன்மையை பெறுகிறதுனால் மட்டுமல்ல, அது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்றார். ஆனால் அவைகளை இவைகளை விலக்கிறது என்ன? நம்முடைய மனதில் இருக்கிற அக்கிரமம். ஆனபடியால் அதை கண்டுபிடியுங்கள். நீங்கள் மற்றபடி நிறைய செய்கிறீர்கள். வீணான காணிக்கைகள், வீணான புகழ்ச்சிகள், அருமையான பாடல்கள், முன்னமே புதிய புதிய பாடல்களை பழகி பழகி கேட்கிறவர்கள் நின்று கேட்கும்படியான இனிமையான குரலில் புதிய புதிய பாடல்களை பாடி உதடுகளினால் தேவனை கனம் பண்ணுகின்றோம். ஆனால் நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது? கர்த்தர் அங்கேதான் பார்க்கிறார், உதட்டை பார்க்கிறது அல்ல. தேவனுக்கு மகிமை. தேவன் பார்க்கிற ஒரு இடம் இருதயம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பானவர்களே, வேலை கவனியுங்கள். எவ்வளவோ நற்கிரிகளை செய்கின்றோம், கடவுளுக்காக எவ்வளோ தியாகம் பண்ணுகின்றோம், என்னெல்லாமோ பண்ணியிருக்கிறோம். அதாவது விடிய விடிய தூங்காமல் ஜெபம் பண்ணுகின்றோம். அதாவது எல்லாம் ஒழுங்காக, எல்லா மாதப்பிறப்பு பண்டிகை, ஓய்வு நாள், சபைகள் எல்லாம் ஒழுங்காக. ஆனால் என்ன? அக்கிரமத்தை, உள்ளத்தில் அக்கிரமம். அந்த அக்கிரமம் இருக்கும் வரைக்கும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற ஒட்டாது என்று வேதம் சொல்லுகின்றது. இவைகளை கவனிப்போம். சிம்பிள் காரியம், இதைத்தான் கவனிக்கணும். பக்தர்கள் எல்லாம் அதாவது பலவிதமான தோல்வியிலே புலம்பும் போது இதைத்தான் சுட்டி காட்டினார் ஆண்டவர். ஆனபடியினால் இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் உங்களுக்கு சொல்லுகிறது காரியம் என்ன என்றால், ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தரவில்லையே, அதனுடைய காரியங்கள் என்ன கண்டுபிடிங்க. நம்முடைய ஆராதனை இவ்வளவு ஆராதித்தாலும் ஒரு நிறைவும் இல்லையே, ஒரு நிறைவும் இல்லை, ஒரு மகிழ்ச்சியும் இல்லையே, ஏன் கண்டுபிடிங்கள். தேவனுக்கு கடவுளுக்காய் இவ்வளவு செய்த பிறகும் நமக்கு ஒரு ஐஸ்வர்யமும் இல்லையே, அதாவது ஒரு ஐஸ்வர்யம் என்ற ஒரு வாழ்க்கை இல்லையே, ஒரு தரித்திரப்பட்டது போல இருக்கிறது, வாழ்க்கையில நிம்மதி இல்லை, வாழ்க்கையில அமைதியும் சமாதானம் இல்லையே என்று எண்ணுகிற தேவனுடைய பிள்ளைகளை கவனிங்கள். உங்கள் இருதயத்தில் அக்கிரமம் இருந்தால் சிந்தையில் எப்பொழுதும் அந்த அக்கிரமான நினைவுகள், அக்கிரமமான பார்வைகள், அக்கிரமமான யோசனைகள், பாட்டு வாய் பாடிக்கொண்டிருந்தாலும் உள்ளத்தில் அக்கிரமம், அக்கிரமமான சிந்தை இப்படி வருது, அப்படி பாருங்க. இப்படியே நீங்கள் சிந்திப்பீர்கள் என்றால் எவ்வளவு அக்கிரமம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. இந்த அக்கிரம சிந்தையை வைத்து கொண்டு ஆண்டவரை ஆராதித்தோ ஜெபித்தோ காத்திருந்தோ ஒன்றை நாம் கிட்ட முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது என்று இறைவாக்கு சொல்லுகின்றது. ஆனபடினால உங்கள் அக்கிரமங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நன்மையை விலக்கி விடுகின்றது. நான் அதை தர முடியவில்லை, தடுக்கிறது. ஆண்டவர் உங்களுடைய பாவம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வரவிட்டாமல் தடுத்து போடுகின்றது. வேலை கண்டுபிடியுங்கள். தேவனுக்கு மகிமை. மூன்று காரியங்கள். நான்காவதாக நான் பார்க்கிற காரியம், அதாவது இப்படியே நம்மிடத்தில் அந்த அக்கிரமம் பெருகி பெருகி சிந்தையெல்லாம் கரைபிடித்து, அதான் அக்கிரம நினைவுகள், சிந்தனை இருதயத்தில் அக்கிரமம் இருக்கிற அப்படின்னா நினைவுகள், சிந்தனைகள், பார்வைகள், சொப்பனங்கள் எல்லாம் எதை கண்டாலும் அக்கிரமமான நினைவுகள், அக்கிரமமான தங்களுக்கு பிடிக்காதவர்கள் என்றால் எரிச்சல், இவைகளெல்லாம் வருகிறது நாம் பார்க்கிறோம் அல்லவா? இதெல்லாம் கர்த்தருக்கு அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடாத, கடவுள் ஏற்றுக்கொள்ளக்கூடாத காரியங்கள். ஆனபடியால் இப்படிப்பட்டவர்கள் செய்கிற ஜெபத்திற்கும் ஆராதனைக்கும் பதில் இல்லை. அவர் அங்கே இருக்க மாட்டார். அங்கே அவர்களுக்கு வைத்திருக்கிற கொண்டு வந்த ஆசீர்வாதத்தை திரும்பவும் கொண்டு செல்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நான்காவதாக என்ன செய்கிறது என்றால், அதாவது அக்கிரமங்கள் தேவனுக்கும் நமக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்கிறது, தேவனுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் ஆக்கிறது என்று தீர்க்கன் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டாவது வாக்கியத்தை வாசிக்கும் போது இப்படி நாம் பார்க்கின்றோம்.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
இந்த அக்கிரமம் இருக்குது பாருங்க, இது எவ்வளவு பெரிய தோல்வியை நமக்கு உண்டாக்கி விடுது தெரியுமா? அது தேவனுக்கு பிடிக்காத காரியம். ஆனபடினால அதாவது உங்கள் அக்கிரமங்களே உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை என்று சொன்னால் பகை, பகை, பகை ஆகிய சுவர் உடை வந்து விடுகின்றது. ஆ அது பகை ஆகிய மறைவு கட்டப்பட்ட உடனே அதாவது அவருடைய முகத்தை பார்க்கவும் முடியவில்லை, நாம் சொல்லுகிறதை கேட்டவர் பதில் தரவும் முடியவில்லை. அக்கிரம நினைவுகள். தேவனுக்கு மகிமை. இருதயத்தில் அக்கிரம சிந்தை, அக்கிரமம் உண்டாயிருந்தால் சிந்தை முழுவதும் அக்கிரமமாகவே இருக்கும். அவைகள் தேவனோடு இருக்காது. அது தேவனை ஆராதிக்கும் போது பரிசுத்தமான மேன்மையான பரந்த மனப்பான்மையை தராது. குறுகிய எண்ணத்தோடு அங்கே போராடி கொண்டே கிடக்கும். அதாவது எவ்வளவு பெரிய பக்தர்களைப் போல இருக்கலாம், எவ்வளோ கர்த்தருக்காக செய்கிற காரியங்களாக இருக்கலாம், பார்க்கிறவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக நம்முடைய தோற்றங்களும் இருக்கலாம். ஆனால் இவைகளை கர்த்தர் பார்க்கவில்லை. மனிதன் பார்க்கிற பிரகாரம் நான் பார்க்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆனபடினாலே மனிதன் முகத்தை தான் பார்ப்பான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன் என்று அன்று சொன்னார் அல்லவா? அப்படி போல மனிதர்களை உயர்த்துவது வெளிப்படையான இந்த இம்மைக்குரிய இந்த தகுதிகளை வைத்து அல்ல, இருதயம் கர்த்தருக்கு முன்பாக செம்மையா இருக்க வேண்டும். இருதயம் கர்த்தருக்கு முன்பாக அதாவது அக்கிரமம் இல்லாத உள்ளும் புறம்பும் ஒன்று போல அது இருக்கணும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. இப்படி இல்லாதவர்களை பார்த்தான் இயேசுவாமி சொன்னார், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே என்று சொன்னார். நீங்கள் பாரம்பரியங்களை கை கொள்கிறீர்கள், எல்லா ஆசாரங்களையும் நீங்கள் கை கொள்கின்றீர்கள், உள்ளத்திலேயோ பிரேத குழிக்குள் இருக்கிற அருவருப்புகள் எல்லாம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிறது. வெளியே நீங்கள் நீண்ட அங்கிகளை போட்டுக்கொண்டு, அதாவது வெள்ளடிக்கப்பட்ட சுவரை போல பார்ப்பதற்கு ஒரு தேவ மனிதனுடைய மனுஷனுடைய ஒரு தோற்றம் உங்களில் இருக்கிறது. உங்களுடைய உள்ளத்தை நான் பார்க்கிறேன். இந்த காரியத்துக்கு என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்தவர்களுக்கு இந்த முறைகள் தெரியாமத்தானே இருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் தாம் உயிரோடு எழும்பிய பிறகு தம்முடைய சீடர்களை அப்போஸ்தலர்களை அழைத்து, அதாவது நான் பிதாவினிடத்துக்கு போகிறேன், ஆனபடினால் நீங்கள் சரீரத்தில் இங்கே இருக்கிறீர்கள், ஆனபடினால் நான் செய்த ஊழியத்தை நீங்கள் செய்ய வேண்டும், என்னுடைய ஸ்தானாபதிகளாக உங்களை நியமிக்கிறேன் என்று சொல்லி, அதாவது பிதா என்னை அனுப்பினது போல, பிதா என்னை எதற்காக அனுப்பினாரோ அதே போல வேதத்தை நன்றாக கவனிக்கணும். அதெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு மனிதன் நடத்துகிற மனிதன் மனிதன் மனிதனிலே பல வகையான மனிதர்கள் உண்டு, தேவ மனிதர்களும் உண்டு. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடியால் ஆண்டவர் தம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு அந்த அதிகாரத்தை யோவான் இருபது இருபத்தி மூன்று வசனங்களில பார்க்கும்போது, பிதா என்னை அனுப்பினது போல உங்களை நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்தால பிதா எதுக்கு அனுப்பினார்? பாவிகளை ரட்சிக்க. ஆனபடினால நீங்கள் எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவர்களுக்கு மன்னிக்கப்படும், மன்னியாதவர்கள் மன்னிக்கப்படாது. அதற்கு பலர் விளக்கம் கொடுக்கிறார்கள். நீங்கள் பிறர் உங்களுக்கு விரோதமாய் செய்த தப்பிதங்களை மன்னிக்கணும் என்று மன்னிக்கத்தான் சொல்லியிருக்கிறது. இது அதிகாரம். மன்னிக்கவில்லை என்றால் மன்னிக்கப்படாது. ஆ மன்னிக்கப்படாத பாவமும் வேதத்தில் இருக்கிறது. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடியினால் இங்கே அதாவது கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்க. அதாவது அப்போஸ்தலன் சொல்லுகிறார் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது வரைக்கும் உள்ள வசனங்களை நான் வாசிக்கும் போது, ஊழியம் என்றால் என்ன, எந்த ஊழியத்தை கர்த்தர் தம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்தார் என்று அவர் சொல்லுகிறார். வாசிப்போம்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
ஆ ஆ கிறிஸ்துக்குள் கிறிஸ்துவ வழியே கிறிஸ்துக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் எல்லாம் இதயத்தில் அக்கிரம சொந்த எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இவையெல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிறது.
ஆ ஆ
அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோட ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார்.
ஆ இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் மனிதன் தேவனோடு ஒப்புரவாக்கும் அந்த கிருபையை அவன் பெற்றிருக்கிறான். அதை சம்பாதித்து வைத்திருக்கிறான். அந்த அந்த கிருபை மக்களுக்கு காட்ட அவர்களை பெற்றுக் கொடுக்க தேவன் தம்முடைய சபையை, தம்முடைய ஊழியக்காரர்களை, அப்போஸ்தலர்களை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனபடினால அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய ஊழியம் என்ன என்றால், இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜனங்களை தேவனோடு ஒப்புரவாக்கியது போல எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம், நீங்கள் தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்கிற இந்த ஊழியத்தை அவர் எங்களுக்கு தந்திருக்கிறார் என்று மட்டுமல்ல, அடுத்த வாசிக்கலாம்.
அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
தேவனுக்கு மகிமை. அந்த ஊழியம் என்றால் தான் என்ன? அறிக்கை செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, அழுது அப்படி இல்லை. அதுக்கு ஒரு உபதேசம் இருக்கிறது. தேவனுக்கு மகிமை. அந்த உபதேசத்தை கை கொள்ளும் போதுதான் தேவனோடு ஒப்புரவாக முடியும். அதாவிட்டால் தேவனுக்கு அவர்களுக்கு உண்டான பிரிவினை, அக்கிரம சிந்தை வந்துட்டாலும் பிரிவு. இந்த அக்கிரம சிந்தை மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிறவர்கள் மாற வேண்டும் என்றால் உபதேச சட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த உபதேச சட்டத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். தேவனுக்கு மகிமை. ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் தேவனை விட்டு பிரிந்திருக்கிற மனிதனை தேவனோடு ஒப்புரவாக்குற அந்த ஊழியம். அந்த ஒப்புரவாக்குவதற்கு என்ன செய்யணும் என்றால், அதாவது அந்த ஒப்புரவாக்குதலின் உபதேசம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அதை யார் கை கொள்ளுகின்றார்களோ அவர்கள் தேவனோடு ஒப்புரவாகி விடுகிறார்கள். அவர்கள் இருதயத்தில் இருக்கிற அக்கிரமமான கிரியை எல்லாம் மாற்றப்பட்டு விடுகின்றது. இன்றும் அதை தேவன் செய்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இல்லாவிட்டால் நாம் செய்கிற ஜெபமும் நாம் செய்கிற ஆராதனையும் அதாவது எல்லாமே என்ன பிரயோஜனமற்றவைகள். அது அக்கிரமத்தை சுமந்து கொண்டே செய்கிறவைகள். அவைகளை தேவன், நான் அவைகளை அங்கீகரிக்க மாட்டேன், அவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அவைகளை சுமந்து சுமந்து நான் களைச்சி இளைத்து போனேன் என்றெல்லாம் சொல்லுகின்றார். தேவனுக்கு எவ்வளவு நாளை கிளதி இழை இழைப்பார்ப்பார், அப்படியே ஒதுங்கிடுவார். பிரிவினை மனிதனோடு அவருக்கு எந்த ஐக்கியம் இல்லாமல் போய்விடும். அந்த ஐக்கியத்தை மீண்டும் கொடுப்பதற்காக தேவன் நம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். நான் செய்த ஊழியத்தை நீங்கள் செய்யணும். உங்களுக்கு நான் உபதேசம் தந்திருக்கிறேன், இதை மக்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள் என்று மத்தேயு இருபத்தி எட்டு கடைசி ரெண்டு வசனங்களில் அது இருக்கிறது. தேவனுக்கு மகிமை. அப்படி நீங்கள் செய்வீர்கள் என்றால் உலகத்தின் முடிவு வரைக்கும் உங்களோடு கூட இருப்பேன், பிரிவினை கிடையாது, உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களோடு இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை கேட்கின்ற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பெரிய ஆலயத்தில் ஆராதிக்கிறான், ஆயிரம் இல்லை லட்சக்கணக்காய் ஆராதிக்கிற கூட்டங்கள் நாம் அறிவோம். தேவனுக்கு மகிமை. பெரிய பெரிய அறிவாளிகள் பட்டதாரிகள் கூடி ஆராதிக்கிற நாம் அறிவோம். ஆனால் அவைகளில் இல்லை ஆண்டவருக்கு பிரியமான ஆராதனை. இருதயத்தில் இருக்கிற அக்கிரமம் மாறணும். இந்த அக்கிரமம் மாறுவதற்கு ஆண்டவர் தம்முடைய அதிகாரத்தை தம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு தந்திருக்கின்றார், கொடுத்திருக்கிறார். ஆனால் அப்படி அதிகாரத்தை கொடுத்தது மட்டுமல்ல, அந்த அந்த விடுதலை எப்படி பெற வேண்டும் என்பதற்கு சத்தியத்தையும் எங்களுக்கு அவர் தந்திருக்கின்றார் என்று சொல்லுகிறதை நாம் காணுகிறோம். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை நாம் பார்க்கலாம்.
முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாயிருந்தும்
முன்னால பாவத்துக்கு அடிமைகளாக இருந்தோம்.
இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய்
உபதேசம் மட்டுமல்ல, உபதேச சட்டத்திற்கு
நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஆ ஆ
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள்.
ஆ என்ன சொல்லப்படுகிறது என்றால், அதாவது உபதேச முன்னால் நீங்கள் பாவிகளாக இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு ஒப்பிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்தபடியினால் பாவத்திலிருந்து விடுதலை, பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கிற பலன், அதாவது நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்றது தொடர்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடியினால் உபதேசம் மட்டுமல்ல, உபதேச சட்டம், ஒரு சட்டம், அந்த சட்டத்திற்கு யார் கீழ்ப்படுகின்றார்களோ அவர்கள், அதாவது முன்ன எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் சரி, அவர்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நீதிக்கு அடிமைகளாகிறார்கள். அவர்களுக்கு பரிசுத்தமாக கூடிய பலன் கிடைக்கும். தேவனுக்கு மகிமை. ஆனபடியால் இந்த கேட்கின்ற அருமையானவர்களே, உங்களுடைய ஆராதனை கர்த்தர் அங்கீகரிக்க மனதில் இருக்கிற அக்கிரமம் அது நீங்கப்பட வேண்டும். ஆண்டவராகிய இந்த ஆராதனையிலும் ஜெபத்தில் உங்களுக்கு கொண்டு வருகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவதற்கு நம்மிலே வேண்டியது அக்கிரமம் நீங்கள். அக்கிரமத்தோடு செய்தால் அவர்களை அரோசிக்கிறேன் என்கிறார் கர்த்தர். தேவனுக்கு மகிமை. ஆண்டவருடைய பாவிகளாக இருக்கலாம். இப்பொழுது ஆண்டவர் தந்திருக்கிற சத்தியத்திற்கு, உபதேசத்திற்கு, உபதேச சட்டத்திற்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்தால் எந்த பெரிய பாவத்திலிருந்து விடுதலை, எந்த பெரிய பாவத்திலிருந்து விடுதலை, நம்மை கர்த்தர் நீதிமான்களாக்கி பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகளாக ஆக்க வல்லவராக இருக்கிறார். இயேசு அதை சம்பாதித்து வைத்த போதிலும் அதை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் தம்முடைய மனிதர்களுக்கு இந்த உபதேச சட்டத்தை கையளித்து அந்த வேலையை செய்ய விரும்புகிறார். நீங்களும் இவைகளை நன்றாக உய்த்து ஆராய்ந்து பார்த்து இந்த டிவியின் மூலமாக இந்த நம்பர்கள்லாம் வருது பாருங்க, தொடர்புடுங்க. தொடர்பெடுத்து மேற்கொண்டு என்ன செய்யணும்னு கேளுங்க. உங்களுக்கு ஆலோசனை தரப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, ஸ்தோத்திரமா. நன்றி, நன்றி கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை எடுத்துரைக்க கிருபை செய்தீர். அவைகளெல்லாம் நல்ல நிலத்தில் விழுந்ததை போல பலன் கொடுக்கட்டும், அதிகமான பலனை கொடுக்கட்டும். தேவனே, அநேக மக்களுக்கு கர்த்தாவே இந்த தெய்வீக நிலை புரியட்டும், அவர்கள் இதை கை கொள்ளட்டும். கை கொண்டு தங்களுடைய ஜெப ஆராதனை எல்லாவற்றிலேயும் கர்த்தருடைய ஆசீர்வாதமாக ஐஸ்வர்யத்தை பெறட்டும் ஐயா. எல்லா ஜெபத்திலேயும் கர்த்தருடைய உறவு ஐக்கியம் அவர்களோடு இருக்கணும். அதுதான் கர்த்தர் விரும்புகிற காரியம். அதை செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். நாமத்தை மையப்படுத்தும், ஆசீர்வதியும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம். விட்டுவிடாதபடி அவர்களை தொடர்ந்து ஆராய்ந்து கை கொள்ளட்டும். கர்த்தர் மகத்துவமான காரியங்களை செய்யும். கேட்டவர்களுக்கு இமைக்குரிய விடுதலை ஆசீர்வாதமும் சத்தியத்தினால் உண்டாகட்டும். கர்த்தர் பிரதான காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், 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 ஆமென். Praise the Lord. Praise.